Peacemakers of Christo.
நீ இன்று உடைக்கப்பட்ட, பிடப்பட்ட, விடப்பட்ட மனிதனாக இருக்கிறாயா? மத்தேயு சுவிசேஷம் 26வது அதிகாரம் 26வது வசனத்துல, அவர்கள் உணவருந்து கொண்டிருந்த பொழுது இயேசு அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி அதை பிட்டு சீடர்களுக்கு கொடுத்து, இதை பெற்று உண்ணுங்கள், இது என் உடல் என்றார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, நீர் அன்று கூறினீரே ஆண்டவரே, கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது முளைக்காது, கனி கொடுக்காது என்று சொன்னீரே ஆண்டவரே. ஏசப்பா, அதே போல கோதுமை மணியாக கீழே விழுந்தீர் ஆண்டவரே. அப்பா, அவமானப்பட்டீர் ஆண்டவரே. உம்முடைய ரத்தமெல்லாம் இந்த பூமியில் சிந்தியது ஆண்டவரே. என் தெய்வீக கர்த்தாவே, அப்பா, ராஜாதி ராஜாவே, நீர் இந்த பூமியிலே மடிந்திரே ஆண்டவரே. கோதுமை மணியாக மடிந்திரே ஆண்டவரே. அப்பா, நீர் எழுந்திரே ஆண்டவரே. அப்பா, நீர் உயிர் தெழுந்திர ஆண்டவரே. அப்பா, நீர் ஆண்டவரே பிரகாசமான ஒளியாக வீச தொடங்கினீரே ஆண்டவரே. இன்று ஒவ்வொரு உள்ளத்திலும் ஒவ்வொரு இல்லத்திலும் உம்முடைய ஒளி பிரகாசிக்கிறது சுவாமி. நீர் ஆசீர்வாத தேவன் ஆண்டவரே. நீர் ஒளியின் கர்த்தர் அப்பா. தேவனாகிய கர்த்தாவே, இன்று என்னுடைய வாழ்க்கை உடைக்கப்பட்ட வாழ்க்கையாக, பிடப்பட்ட வாழ்க்கையாக ஆண்டவரே, கைவிடப்பட்ட வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஐயா. Lord Jesus, I am broken, Lord. Lord Jesus, I am broken totally, Lord. Lord Jesus, I am broken completely, Lord. ஆண்டவரே, நீர் அந்த அப்பத்தை எடுத்து அதை பிட்டதை போல என் வாழ்க்கை இன்று பிடப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. என்னுடைய வாழ்க்கை இன்று உடைக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வனாதி தேவனே, நான் பாவ வாழ்க்கைக்கு வாழ்ந்தேன் ஆண்டவரே. நீ நல்லா ஆசீர்வதிச்சிரப்பா. நான் பாவ வாழ்க்கை வாழ்ந்தேன் ஆண்டவரே. எனக்கு ஆண்டவரே கோடி கணக்கில் காசுகளை கொடுத்திர ஐயா, லட்சக்கணக்கில் காசுகளை கொடுத்திர ஆண்டவரே. அப்பா, எனக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்திர ஆண்டவரே. அப்பா, எனக்கு நல்ல மனைவியை கொடுத்திரே ஆண்டவரே. அப்பா, எனக்கு நல்ல கணவனை கொடுத்திரே ஆண்டவரே. அன்பு காட்டுற கணவன் ஐயா, புரிந்து கொள்ளுகிற கணவன் சுவாமி.
ஏசப்பா எனக்கு நல்ல மகனை கொடுத்திரே, மகன்களை கொடுத்திரே, மகளை கொடுத்திரே, மகள்களை கொடுத்திரே ஆண்டவரே. எனக்கு நல்ல அண்ணன் தம்பி அக்கா தங்கைகளை கொடுத்திரே ஆண்டவரே. ஏசப்பா என் தெய்வமே, என்னுடைய வாழ்க்கை அதை பிடப்படாத அப்பமாக இருந்தது ஐயா. அது முழுமையாக இருந்தது ஐயா. நான் முழுமையாக சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கண்டேன் ஆண்டவரே. ஆனால் எப்ப எனக்குள்ளாய் கர்வம் வந்ததோ, எப்பொழுது ஆண்டவரே எனக்குள்ளாய் பலகீனம் வந்ததோ, காமம் வந்ததோ, மோக ஆசை வந்ததோ, பண கர்வம் வந்ததோ, இயேசுவே அந்நாளிலே நான் பிடப்பட்டேன் ஐயா. உம்முடைய கரத்தினால் நான் பிடப்பட்டேன் ஆண்டவரே. இன்று அப்பா நான் எல்லாத்தையும் இழந்துட்டு அனாதையா கிடக்கிறேன் ஆண்டவரே. யாருமே எனக்கு ஆதரவு கொடுப்பார் இல்லை ஆண்டவரே. என்னை அரவணைப்பார் யாரும் இல்லை ஐயா. என்னை புரிந்து கொள்வார் யாரும் இல்லை சுவாமி. என்னை ஏற்றுக்கொள்வார் யாரும் இல்லை ஆண்டவரே. அப்பா என் கணவன்ட்ட நான் நிஜமா உன்னதான் அன்பு செய்யறேன்னு சொன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறானே ஆண்டவரே. என்ன புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறானே அப்பா. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னா போடின்னு சொல்றானே ஆண்டவரே. அப்பா என் மனைவி கிட்ட நான் உன்னை ரொம்ப அன்பு செய்யறேன், நீதான் எனக்கு வேணும்னா அவ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாப்பா. எப்ப பார்த்தாலும் வேற பொம்பளைங்களோட என்ன கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி பேசுறா ஆண்டவரே. அவளோட போ இவளோட போன்னு சொல்றாளே அப்பா. என்னுடைய இருதயம் உடைக்கப்பட்டிருக்கிறது. Lord, Lord, I am totally broken Jesus. அப்பா என் பிள்ளைங்க அன்பு எனக்கு வேண்டும் என்று எவ்வளவு க்ளோஸா என் மகன்கிட்ட என் மகள்கிட்ட நான் பேச நினைச்சாலும் எனக்கு வேலை இருக்குதுப்பா, போப்பா, நீ உனக்கு வேற வேலை இல்லையா, உன்ட்டெல்லாம் யார் பேசுவான்னு ஓடி ஓடி போறாப்பா, ஓடி ஓடி போறாப்பா. இயேசுவே என் பிள்ளைகளை நினைச்சு நான் உடைக்கப்பட்டிருக்கிறேன் ஐயா. இயேசுவே என் வாழ்க்கை என்று உடைஞ்சு கிடக்குது ஐயா. என் அண்ணன் பாசத்துக்காக ஏங்குறேன் ஆண்டவரே, அவன் பேசவே மாட்டேங்கிறான் ஐயா. என் தம்பிட்ட நான் பேசணும்னு நினைக்கிறேன், அவன் என் முகத்தை கூட பார்க்க மாட்டேங்கிறான் ஐயா. ஆண்டவரே என் அக்காள்கிட்ட நான் வீட்டுல போய் எங்க அம்மா சோறு ஊட்டினதை போல எங்க அக்காட்டி நான் சோறு ஊட்டி சாப்பிடணும்னு நினைக்கிறேன். எங்க அக்கா என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாப்பா. அப்பா என் தங்கச்சி வீட்டுக்கு போலான்னா அவன் புருஷன் என்ன கொல்றான் ஆண்டவரே. இயேசுவே என்ன வரக்கூடாதுன்னு சொல்லிட்டான் ஐயா. ஏசப்பா நாங்கள் யாரிடம் செல்வோம் ஆண்டவரே? நாங்கள் உடைக்கப்பட்டு இருக்கிறோம் ஐயா. ஆண்டவரே கைவிடப்பட்டு இருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே என் கடனை பார்த்தால் ஆண்டவரே மேற்கு திசை வங்கல மடலை போல ஆண்டவரே காணுகிறது சுவாமி. என்னுடைய கடன் மலையை போல உயர்ந்து கிடக்கிறது ஆண்டவரே. அப்பா என்னுடைய நோயை கண்டால் சுவாமி, அப்பா அது தீராத சுகமாகாத நோயாக இருக்கிறது ஆண்டவரே. அப்பா என்னுடைய வாழ்க்கையை உடைந்து போய் கிடக்கிறது ஐயா. காசு இல்லப்பா, எங்க வீட்டுக்கு அப்பா எதுவுமே என்னால செய்ய முடியலை ஆண்டவரே. என் மனைவியை திருப்திப்படுத்த முடியல, என் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல ஆண்டவரே. அப்பா எத்தனை தொழில்கள் செய்தாலும் எங்கு சென்றாலும் நஷ்டம் நஷ்டமே ஆண்டவரே. நான் என்னப்பா செய்வேன் ஆண்டவரே? எதை நினைத்து நான் ஆண்டவரை வருத்தப்படுவது என்று தெரியல. என் வாழ்க்கை முழுவதும் தோல்விகள் தான் ஆண்டவரே. என் வாழ்க்கை முழுவதுமே தோல்விதான்ப்பா. இயேசுவே என்னை புரிந்து கொள்ளுங்கப்பா. அப்பா என்ன புரிஞ்சுக்கங்க ஆண்டவரே. என்னால தாங்கவே முடியலை அப்பா. எவ்வளவு காரியங்களை நான் சந்திப்பேன் ஐயா, எவ்வளவு காயங்கள் என்னை துன்புறுத்தும் சுவாமி. இயேசுவே என் மீது மனமிறங்கி அப்பா உம்முடைய கருணை கரத்தை என் மீது வைக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த பிள்ளைகள் அனைவரும் உடைக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் ஐயா. அப்பா இவர்கள் வாழ்க்கை உடைந்து போயிருக்கிறது, நம்பிக்கை உடைந்து போயிருக்கிறது, விசுவாசம் உடைந்து போயிருக்கிறது அப்பா. கணவனாக இவன், மனைவியாக இவள், மகனாக இவன், மகளாக இவள், தாயாக தந்தையாக இவர்கள் உடைக்கப்பட்டிருக்கிறார்கள் ஐயா. அவங்க இருதயத்தை பாருங்க ஆண்டவரே, பெரிய உடைப்பு ஆண்டவரே. ஐயோ தெய்வமே, நீங்க வாங்க ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஐயா. உடைஞ்ச இந்த வாழ்க்கையை ஒட்ட வையுங்க ஐயா. இவர்கள் இழந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இவர்களுக்கு நீ திரும்பி தர வேண்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக.
ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக 100 ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ 3 திருப்பலியோ 5 திருப்பலியோ 7 திருப்பலியோ 9 திருப்பலியோ 12 திருப்பலியோ 33 திருப்பலியோ 77 திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் 2 மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன், என்னவென்றால் இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும், எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு 2-3 வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு 2-3 வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் 4 வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜப புத்தகம், இது கட்டு ஜப புத்தகம், இது விடுவிக்கும் ஜப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜப புத்தகம். அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.